Audio Jungle.
வணக்கம். முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே கக்கன்புதூர், காடேட்டி ஆகிய இரு கிராமங்களுக்கு இயங்கி வந்த அரசு பேருந்து நிறுத்தப்பட்டதால் பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் நோயாளிகள், பொதுமக்கள் தினசரி பல கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்வதால் பெரும் சிரமம் அடைந்து உள்ளனர். எனவே நிறுத்திய பேருந்தை மீண்டும் இயக்க கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் சம்பந்தப்பட்ட ஊர் மக்கள் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் மாநகர மாவட்ட செயலாளர் அல் கலீத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பறக்கை ஊராட்சியில் கக்கன்புதூர், காடேத்தி என்ற இரண்டு கிராமங்கள் உள்ளன. இந்த இரண்டு கிராமங்களிலும் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசி வசித்து வருகின்றன. இந்த இந்த குடும்பங்களிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் மாணவிகளும் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் செல்கின்றனர். இவங்களுக்கு போதிய வசதி இல் பேருந்து வசதி இவங்களுக்கு இல்லை. இது சம்மந்தமாட்டு பலமுறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தும் கூட அவங்க அவர்கள் வந்து அதனை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. எனவே இந்த அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் இன்று மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆதீஸ்வர ஒன்றிய செயலாளர் சதீஷ், ராஜாமலை ஒன்றிய அமைப்பாளர் ஆல்வின், லாயம் ஊராட்சி பொறுப்பாளர் ராஜாசிங், கக்கன்முதூர் முகாம் பொறுப்பாளர் வேல்முருகன், மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் அல்கலிதா ஆகியோர் கலந்து கொண்டனர் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.